சாண்ட்ராவும் பார்வதியும் வெளியில் உட்காந்து பேசியிருக்காங்க. சாண்ட்ரா இப்போ குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க, ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த கமருதீன், அரோரா, பார்வதி அந்த ரிலேஷன்ஷிப் பற்றி பார்வதி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல இந்த மென்டலை சொல்லணும்னு கமருதீனை திட்டுறாங்க. இவன் ஒழுங்காக இருக்கணும், அவளுக்கும் எனக்கும் ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருக்கணும், இவன் இப்படி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தானா நம்ம என்ன சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைமில் அமித் வராரு. அமித் வந்தப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி அரோரா வந்து எந்த வேலையுமே செய்யறதில்ல, ஒரு நாள் கூட அவள் வந்து பாத்திரம் கழுவுனதில்லை, எப்போ பார்த்தாலும் கையில் அலர்ஜி அலர்ஜின்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க பார்வதி. அப்போ அமித் சொல்கிறாரு, ஆமாம் நானும் பார்த்துருக்கேன், பாத்ரூம் க்ளீனிங்கில் எந்த வேலையுமே செஞ்சு நான் பார்த்ததில்ல, பாத்திரம் கழுவுறத. உடனே சாண்ட்ரா சொல்கிறாங்க, பாத்திரம் கழுவுறதுக்கு க்ளவுஸ் போட்டு கழுவலாம், க்ளவுஸ் போட்டு ரப்பர் பேண்ட் போட்டால் அழகாக கழுவலாம், நான்லாம் அப்படி தான் கழுவுவேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. இப்போ மூணு பேருமே என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா, பாத்ரூம் க்ளீனிங்கில் போட்டாலும் ஒரு பாத்ரூம் சபரி க்ளீன் பண்ணியிருக்காங்க, ஒரு பாத்ரூம் சாண்ட்ரா க்ளீன் பண்ணியிருக்காங்க, அரோரா எதுவுமே க்ளீன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அமித் சொல்கிறாரு, நான் வந்து சொல்லிவிடுவேன், நீங்கள் சொல்ல வேண்டியதானேன்னு இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க. அப்போ அமித் சொல்கிறாரு, நான் சொல்லிவிடுவேன், ஆனால் மனிதாபிமானம் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்வதி சொல்கிறாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, நீங்கள் சொல்லலாம், மனிதாபிமானம் அப்போ இல்லாமல் பேசுகிறேன்னு எதாவது சொன்னாங்கன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, நீங்கள் பாட்டு உங்களுக்கு எதில் கரெக்டுன்னு போடுதோ அதில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ வீக்ஸாக அரோராவை கிச்சன் டீமில் போட்டதே இல்லைங்கிறது தான் மார்னிங்கில் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதுக்கே ஒரு மெயின் ரீசன். ஸோ அதை பற்றி தான் இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி யார் கேப்டனாக வந்தாலும் ஷுவராக அரோரா வந்து ஐதர் கிச்சன் டீம் இல்லைனா வெசல் வாஷிங்கில் வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.